வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருங்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நில விஷயமாக தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம தினந்தோறும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வீடு, நிலம், பிளாட்டு, புஞ்சை நிலம், வயக்காடு, கமர்ஷியல் பில்டிங், இந்த மாதிரி உள்ள வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தற்சமயமாக ஒரு புதியதாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வில்லேஜே வந்து சிட்டி ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் உருவாக்கியிருக்கிறோம். ஒரு கிராமமே டவுன் ஆகுது, அதாவது நம் நகரமாகிறது, அது கிராமமே சிட்டி ஆகுதுங்கிற ஒரு கான்செப்டில் கோயில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் சுமார் நூறு வீடுகள் கட்டக்கூடிய ஒரு பிளானை வந்து ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். போட்டு இப்போ தற்சமயமாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுல ஒரு வீடு கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணி அந்த கஸ்டமர் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி புதுமனை புகு விழா விழா நடந்து வீட்டில் குடியேறிட்டாங்க. இந்த பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடு தான். இந்த வீட்டுடைய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் இடத்துல ஸ்கொயர் ஃபீட்டில் ச கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் டபுள் பெட்ரூமோட சேர்ந்து ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நம்ம அதில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இந்த வந்திருக்காங்க, குடியேற போகிறாங்க. அது பால் காய்ச்சி வேலையெல்லாம் முடிஞ்சது. இதே மாதிரி உள்ள ப்ராஜெக்டில் ஒன்று ஒன்றா நம்ம ஏரியாவில் ஒன் பை ஒன்னாக கொண்டு வரதுக்குண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ இரண்டாவது ஒரு வீடும் வேலை நடந்துகிட்ருக்கு. அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சது. இன்னும் அடுத்து தை மாதம் வாசத்தில் இன்னொரு மூணு வீடு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன் கொண்டு வந்திருக்கோம். மக்களுடைய ஆதரவில் கோயில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் centre place, C K T school, Hari Haritha school, Holy Trinity school, ஃபுல்லாக கல்வி சாலை நிறைந்த இடம் தான். நல்ல ஒரு முன்னேற்றமான பகுதி. ஒரு கிராமமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நம்ம வந்து டவுனாக ஆக்கணும். அதாவது ஒரு பெரிய லெவலில் ஒரு சிட்டியை பேஸ் பண்ணி கொண்டு வரணும், சிட்டி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கொண்டு வந்திருக்கோம். வாருங்க நண்பர்களே, பாருங்கள். பேங்க் லோனு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். ஃபஸ்ட்டு இனிஷியல் பேமெண்ட் வந்து த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும். மூணு லட்சம் இருந்தாலே உங்களுக்கு வந்து வீடுகள் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் இருபது லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் செ லேக்ஸ் வரைக்கும் உள்ள ஒரு வீடுகளை வந்து கட்டுமான வேலை நடந்துகிட்ருக்கு. வாருங்க, நிலத்தை பார்வையிடுங்க. உங்கள் டேஸ்ட்டில், உங்களுக்கு பிடிச்ச மாடலில், உங்கள் பட்ஜெட்டில், உங்களுக்கு பிடிச்ச ராசியான திசையில் வீடுகள் கட்டி கொடுக்குறோம். அதாவது ரெடிமேடாக கட்டி வச்சு விற்கிற வீடு கிடையாது. இதை வந்து நம்ம தினந்தோறும் வரக்கூடிய ஒரு வீடியோவில் நம்ம சேனல் மூலிமா நண்பர்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். நல்ல ஒரு என்கொயரிஸ் வருது, கஸ்டமர் வராங்க, சைட் விசிட் பண்ணுறாங்க, கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்காங்க. வாருங்க நண்பர்களே, சிட்டி எக்ஸ்பிரஸில் நம்ம ஒரு வீடை வாங்குவோம். நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி செல்வோம். என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நம்ம சேனலை சன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம சேனலை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிலம் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.